வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கொஞ்சம் கோத்திராம
அழகா அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கான். தளபதி மணி மாடு வெற்றி பெற்று சிட்டப்பட்டி ஐயனார் மாடு.
மாட்டுக்கார பின்னாடி போ.
மாடு அருமையான மாடு, அருமையான வீரர். அழகு அழகா அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
ஏய் தம்பி நீ வா. ஏய் மாடு பிரிவு.
சீக்கிரம் பிடிச்சுக்கிட்டு வாயா.
ஆத்தாடி ஆத்த பெருக்க உருதான் மாடு வெற்றி பெற்றது. மணி மேல ஏறிட்டாப்புல சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
நெல்லை புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் ராஜா வழங்கும்
வைரம் வைரம் போட சொல்று.
மருதுபாண்டியன் மாடுப்பா. தத்தனேந்தல் மருதுபாண்டியன் மாடு அருமையான மாடு, அருமையான புடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல புடி தம்பி.
அவன் வைரத்தை நிப்பாட்டுனே, வைரத்தை நிப்பாட்டுனே.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
சரி, வைரத்தை புரிஞ்சு நிப்பாட்டு. என்னண்ணே
சிட்டம்பட்டி மாணிக்க மாடு தான். சிட்டம்பட்டி மாணிக்க மாடு.
கிடமாடு.
இப்பதான்டா வர்றாப்புல மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் கார்த்திக் மாடு பிரம்மாப்பா.
வா விழா கமிட்டி
Jallikattu பிரிவு பி ஆர் கார்த்திக் மாடு பிரம்மா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, வாடி வாசலுக்குள்ள வராங்க மாடு.
சொல்றாரு, ரொம்ப குறைக்கணும்னா.
புடி ஒரு ஆள் மட்டும் புடி. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஆத்தடி பறக்க ஒரு சைக்கிள் தான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கழட்டி போட்டுதாங்க.
ஆர் எக்ஸ் வேங்கை பொய்கை.
தம்பி அண்ணா மிக்சி.
அடுத்து ரூபா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
அண்ணே
மாட்டுக்கார் வாங்கிப்பா. மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ் ஊராட்சி மன்றத்தில் சித்தம்பட்டி ஒரு ஆள் புடி தம்பி.
அப்படியாண்ணே, இந்த இன்னைக்கு அண்ணே
மாடு மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள்
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாட்டு
ரெண்டு பேரும் என்ன
ஒரு மிக்சி.
அடுத்து ரூபாய் மாட்டுக்கு ஒரு மிக்சிப்பா.
ரெண்டு பேரும் ஒரு ஆளை கழட்டி போட்டுச்சு.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. நல்ல புடி தம்பி, சூப்பர் புடி தம்பி.
அண்ணே
இன்னும் ஒரு சுத்துவா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இந்த அண்ணே இந்த இந்த ஒன்று வந்துச்சு வந்தா அப்படி நின்றுச்சு.
அண்ணா சைக்கிள் கோயில் மாடு கூட சைக்கிள் போடுவான்.
யார் எப்ப வரல ஒரு மாடு வந்து அப்படியே போயிருச்சு.
சென்ட்ரல் எங்கள் குள்ளி என்ற சுவாமி மாட்டின் பேர் முனியாண்டி சூர்யா பிரதேஷ் மாடுப்பா.
மாடு புது மாடா
சூர்யா பிரதேஷ் மாடு மாடு வெற்றி பெற்று வெளில போயிருங்கப்பா.
ஆச்சு அது.
நேற்று மாடு பிடிச்ச வீரர் யாரும் உள்ள இருந்தீங்கன்னா வெளில போயிருங்க.
அண்ணா மிக்சி.
நீ ஆடை தானே சொல்றாங்க.
செல்வாப்பா. மாட்டின் பேர் செல்லா, வெற்றி பெற்றதுப்பா.
ஆடு ஆடு
அண்ணா ஒரு நிமிஷம், ஐநூத்தி அறுபத்தி ஏழு இருப்பா.
எப்பா,
ஒரு நிமிஷம் இருப்பா
நேற்று பிடிச்ச வீரர்கள் வந்து இன்னைக்கு அளவு கிடையாது.
தம்பி. ஐநூத்தி அறுபத்தி ஏழு எங்க பாருங்க
வீரர்கள் வந்து ஜெனியூனா நடந்துக்கணும். நேற்று பிடிச்ச வீரர்கள் யாரும் உள்ள இறங்கக்கூடாது தம்பி.
தம்பி, ஐநூத்தி அறுபத்தி ஏழு எங்க?
நாங்க கண்டுபிடிச்சோம்னா நல்லா இருக்காது. வளர்ச்சிகுளம்
சூப்பர் புடி தம்பி, நல்ல புடி. இன்னும் ஒரு சுத்து வரணும்.
சோமசாமி வீரன கோனார் மாடு.
ஒன்னு ரெண்டு மாடு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, விட்டுருப்பா.
வாங்கி வச்சு வரும், மதியானம் சாப்பிடுவோம். மதியானம் சாப்பாடு கிடைக்காது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. ஐநூத்தி அறுபத்தி ஏழு வெளியே போறியா நீ? எங்க போவ? வெளில போனீங்க, வெளியில போ. வளர்ச்சிகுளம் கோமாசி என்ற வீரனா கோனார் கிட்டுப்பா. வளர்ச்சிகுளம் சோமாசி என்ற வீரனா
இல்லையா?
சார் உள்ள சோமாசி வீரனா கோனார் மாடு. வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சிப்பா. ஆனைமலை நரசிங்க முருகன் கோயில் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்.
வருது அவர்
தொட்டுப்பார் வீரர காலை மற்றும் ஆர் எக்ஸ் வேங்கை. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை. விட்டுறாதீங்க, நல்லா படிங்க. நான் ஒரே ஒரு படி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. அழகுநாச்சியம்மன் கோயில் மாடு. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தம்பி. லெப்ட் ரைட்டு ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் தம்பி.
தம்பி ஒத்தி பிடிங்க.
நீ விட்டு விட்டு தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் ஜெயிச்சார்ப்பா. மதுரை மாவட்டம் ஆமாம்பூர்பட்டி நொண்டி ஆமாம்பூர்பட்டி நொண்டிச்சாமி மாடு.
யாருக்காது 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 அவனை மேல தூக்குங்க
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க. ஒரு படி மட்டும். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வர்ற மாடு நெருங்குளம் யுகேஸ்வரன் மாடுதான். மாடு வெற்றி பெற்று பத்திரம் மட்டும். மாரியம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்று மாண்பு பத்திரம் மட்டும் சண்முகவேல் மாடுதான்.
தம்பி. தள்ளு தம்பி, வாடியில
மாயாண்டிப்பட்டி சண்முகவேல் மாடு. தயவு செய்து கிழக்கு தொகுதி பேரை மட்டும் எழுதி கொடுங்க, வேற எதுவும் எழுதாதீங்க, வாசிக்க கூடாது. கிழக்கு தொகுதி சம்பந்தப்பட்ட மாடை மட்டும் எழுதி கொடுங்க. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். நரசிங்க தோட்டமாடு ஒரு ஆள் மட்டும் படி.
ஒரு ஆள் பிடி தம்பி. இல்ல
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
கோபினே
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
ஏ கோபினே
தமிழ்நாடு Jallikattu பேரவை. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
கொம்ப பிடிக்க கூடாது தம்பி.
மாடு வெற்றி பெற்று மாடு மிக்சி கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்று
மாட்டை விட்டுரு தம்பி. தம்பி மாட்டை விட்டுரு. கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. தம்பி ஐநூத்தி எழுபத்தி
வீரபாண்டி வினோத் நினைவா.
திருமணம்பதி சுரேஷ் மாடுப்பா. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடிங்க. விட்டா நல்லா பிடி தம்பி, எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
மாடை கொண்டாட சொல்பா.
பிடிச்சு பார், தொட்டு பார்.
எப்பா ரெண்டு கவுரு கவுர கரெக்டா பிடிச்சாருங்க.
அப்ப கொண்டு வாப்பா, கேட்டுக்கிட்ட கொண்டு வாப்பா.
கயிறோட போறாங்கயா.
ஜி எம் உதயா வேலு பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி விறுவிறு கொண்டா, என்ன தம்பி பண்ற?
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாறுபடி அவனை கூப்பிடியா? என்னையா இருந்துக்கலாமா?
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஒரு மிக்சி.
உள்ள வந்துட்டா பின்னாடி இருக்காங்களே, அவங்க என்னைக்கு வருது?
நினைவாக மலச்சாய் மாடுப்பா.
அண்ணே அண்ணே, பெறவாடியில மாடு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கு. நீங்க உள்ள வந்துட்டீங்க. முன்ன யாரு?
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இங்க இருக்க கமிட்டியால யாரு
என்ன?
மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் தான். சிறப்பாக கருப்பாயூரணி V K M Arun Pandi மாடுப்பா. Karuppayurani V K M Arun Pandi மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
அந்த மாடை வேகமா வரைக்கும் சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் யானைமலை ஒத்தக்கடை காரணம் நினைவாக சோழ வியாபாரி ராஜேந்திர மாடு.
ஒவ்வொரு மாடு அரை கிலோமீட்டர் தூரம் வச்சிருக்கீங்க.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி.
ஏய் தம்பி, ஏய் யாரா
அருமையான மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி? யாரு ஓட்டு போடுறது?
மாடு ஜாலியா தெரியுது.
கோயில் மாடு, அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் மாடுப்பா.
ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்கப்பா, ரிவர்ஸ்ல பிடிக்க.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ரிவர்ஸ்ல பிடிக்க நல்லா திருமணம் கொண்டு தம்பி. அழகு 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 சூப்பர் தம்பி. விட்டுறாத.
தம்பி மாடை நிப்பாட்டாதீங்க, ஓனர் நிப்பாட்டுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏன் பாய் வெளியே போ பாத்துட்டு போங்க. ஆ
யானைமலை மாடு மலையழகன். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் விடு தம்பி.
உள்ள வா, சாப்பாடு தான் கொடுக்க போறோம்.
மாடு தொத்திரம் பறக்க விடுதுங்க. மாண்புவா
பரவாயில்ல, மாடே இல்லைங்க கீழே கடைசி வரையும்.
பிரதர் டிபன் பாக்ஸ் விட்டு போறீங்க, வாங்கிட்டு போயிருங்க பிரதர். டிபன் பாக்ஸ் விட்டு போறீங்க.
ஏய், அடுத்தடுத்து மாணவர்கள் அனுப்பிச்சு விடுங்க.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரிகை
என்ன அது அப்படியே
பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களை மீண்டும் ஒருமுறை அன்போடு வரவேற்கின்றோம்.
இவனே இறங்கி வாங்கிட்டு
பிரம்மாண்டமான அந்த Jallikattu வெளிநாடு வெளி உலகத்திலிருந்து செல்லக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஒரு குடும்ப தம்பி. ஆனா தம்பி படுத்த நம்மளுக்கு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரு மிக்சி மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
கொண்டாப்பா, மாடை கொண்டாப்பா.
கருப்பாயிரம் ஒத்தப்பட்டி மாடுப்பான். ஆண்டார் கொட்டாரம் திமுக இளைஞரணி தேசிய ராஜா மாடு. ஆண்டார் கொட்டாரம் திமுக இளைஞரணி தேசிய ராஜா மாடுப்பான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அண்ணன் ஜி எம் காமேஷ் மாடு.
மாடு கவனம், மாடு
ஆ ஹவுஸு
புரிஞ்சுப்பா.
அப்படியே விரட்டி விடு தம்பி.
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சிவகார்த்திகேயன்
மஞ்சள் கீழே போடு தம்பி, மஞ்சள் கீழே போடுங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆனா ஜி எம் காமேஷ் மாடுப்பா.
என்ன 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 சிவகார்த்திகேயன் தௌசண்ட் பூரா போய் என்ன கிடப்பாங்க அண்ணன் விற்கிறான் கேட்பான்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா. பொய்கை காரப்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் மாடு.
ஆமா, சாப்பாடு போடுவாங்க. ஆ
தொட்டுப்பாரு வீரரா காலையா பார்க்கலாம். பொய்கை காரப்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா.
ஒரு ஆள் பிடி தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி.
ஏ சாப்பாடு பத்து மத்தியானத்துக்கு அதே
மாடு வெற்றி பெற்ற மாடு மிக்சி கொடுத்து விடு.
மத்தியானத்துக்கு அதே சாப்பாடு அதே மத்தியானத்துக்குலாம்.
போன தடவை சொன்னா அந்த பையன் விட்டுருக்கான். ஐநூத்தி நாற்பத்தி மூணு நல்லா பிடிச்சாப்ல.
இன்னைக்கு சர்வீஸ் அடுக்க போறாங்க.
அழகா பறக்க விடுது ஆத்தாரியாத்து. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். தரமா பிடிச்சு விட்ட தம்பி, விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும். சூப்பர் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர். ரோகிணி ஒத்தக்கடை ராஜ்குமார் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. புகழ் மாடு. தோட்டப்பாடு வீரரை காலையம் பார்த்தலாம்.
என்ன என்ன கழுத்து கயிறு போடுவாங்க.
மாத்தூர் புகழ் பேரிலே புகழ் இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரமட்டு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் ஐ கொம்பு அடிக்காத தம்பி.
தம்பி
ஐயோ அப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் முனி மாடு. அமர் பிரெண்ட்ஸ் கிளப் முனி மாடு. தொட்டுப்பார்.
இப்போ பார்த்தியா ஜஸ்ட் மிஸ் ஆகி கொஞ்சம் இங்கே வந்து டக்குன்னு.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் இருக்கிற ஸ்டேஜ்ல யாரும் எந்த தொந்தரவு பண்ணாதீங்க. ஃப்ரீயா இருக்க நம்ம ஊர் மாதிரி ஜம்முன்னு ஃப்ரீயா இருக்காங்க. பின்னாடி மாடு டிக்கு மாடுப்பான். மாயான்கோடி சிலம்பு நினைவு மாடு புரிஞ்சு பாரு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். ஆ சின்ன மாடு சின்ன வீரர். மாடு கண்டு வீரர் கண்டுக்குட்டி. ரெண்டு கண்ணுக்குட்டியில எந்த கண்ணுக்குட்டி ஜெயிக்கணும் பாப்பான். புளியக்கார கண்ணுக்குட்டி ஜெயிச்சிரும் போல இருக்கு. நான் ஒரே ஒரு குடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இந்த ஆர்வத்தை படிப்புல காமிச்சா என்னங்க இது வித்தியாசம்? ஆத்தாடி என்னங்க இது? ராஜாப்பூர் ஐயனார் முத்தாரம்மன் கோயில் மாதிரி ஒரு சைக்கிள் தான். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் வாங்கிக்கப்ப தம்பி.
தம்பி ஓ போன் வச்சுதா?
வாமால் தோட்டம் சின்னசாமி இருப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி.
போன்
வீடியோ இருந்தா மேல வாங்க சார், வாங்க.
ஆ பாய்
புரிஞ்சு பாரு ஐயா மாடா வீரர் பதில ஒருத்தர் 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 மட்டும் புரியும். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. சோழவந்தார் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வந்து எனக்கு சொன்னாரு, நீங்க பிடிக்கிறீங்க நான் பிடிக்கணும் மாட்டேன், எல்லாம் பிடிக்க. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் முடிஞ்சு தொட்டு பார்.
அதுதானே எண்பத்தஞ்சு
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பார். வீரரா காலை போத்தலாம். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். கார்த்திகேயன் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தூக்கி எடுத்தியா?
பொய்யக்காரப்பட்டி
டப்பா
மாயிப்பா. பொய்யக்காரப்பட்டி கிடை மாட்டுக்காரர் மாடு மாய். புரிஞ்சு பாரு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி புரிஞ்சு பாரு. பத்து நிமிடம் வரைக்கும் இருந்து மீண்டும் அவுக்குறாங்க.
இன்னும் அறுக்கவே இல்லை தம்பி. தம்பி விடு தம்பி, இன்னும் அறுக்கவே இல்லையா
அது அவுக்குறாங்களா?
தம்பி? ரிவர்ஸ் வந்தா பிடிக்காதப்பா. இப்ப புடி,
ஆத்தாடி ஆத்த ஒருத்தன் எடுத்து ஒரு ஓட்டம். மாடு வெட்டி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் தான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி.
வெளியில போய நீ.
புரிஞ்சு பாரு.
ஐயோ
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். டேய், கொம்பு பிடிக்க புரி தம்பி. கொம்பு பிடிக்க இங்கே இழுத்து முடி தம்பி.
தம்பி, ரோட்டை விட்டு தம்பி, விட்டுறியா?
ஐயய்யே முடி தம்பி. போச்சு. மாட்டுக்கு தான் பிடிக்காங்க போ தம்பி. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேர் குன்றப்பட்டி கணேசன் மாடு ஐயன்.
ஏய்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு மிக்சி. சிட்டம்பட்டி தர்மராஜ் மாடுப்பான். தோட்டப்பார் மாடு சிட்ட அழகுடா சூப்பரா போகுது. மாண்பு அமைச்சர் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு அண்டாம்பட்டி ராமராஜ் மாடு. மாண்புமிகு பத்திரப்பட்டு வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.